ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் 33வது அதிகாரம் 27வது வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். இங்கே மோசே இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கூறுகிறான். 33ஆம் அதிகாரம் முதல் வசனம் வாசிக்கிறேன். தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது. அதாவது 12 கோத்திரங்களையும் பார்த்து மோசே கடைசியாக அவன் வாயை திறந்து ஆசீர்வாதத்தை கூறுகிறான். இன்னொரு வசனம் பாருங்கள். உபாகமம் 31வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிறேன். பின்னும் மோசே போய் இஸ்ரவேல் யாவரையும் நோக்கி, இன்று நான் 120 வயதுள்ளவன், இனி நான் போக்கும் வரத்துமாய் இருக்கக்கூடாது, இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோடே சொல்லியிருக்கிறார். 31வது அதிகாரத்தில் பார்க்குறோம் மோசேக்கு 120 வயசுன்னு. 33வது அதிகாரத்தில் பார்க்குறோம் அவன் மரணம் அடையும் முன்பு இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாரையும் பார்த்து ஆசீர்வதிக்கிறான். 12 கோத்திரங்களை குறிப்பாக ஆசீர்வதிக்கிறான். ஆசீர்வதித்து முடித்துட்டு அவன் சொல்லுகிறான், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஏன் மோசே குறிப்பாக இந்த வார்த்தைகளை கூறுகிறான்? யோசிச்சு பாருங்கள். மோசே தான் அந்த எகிப்தியரின் கொடுமையான பிடியிலிருந்து, வேதனையிலிருந்து, ஒடுக்குதலிருந்து, நெருக்கத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கானான் தேசத்துக்கு கூட்டிக் கொண்டு வருகிற வேலையை பார்க்கிறான். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மோசே தான். எகிப்து, அடிமைத்தனம், அடி, வேதனை, ஒடுக்குதல், நெருக்கம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது மோசே தான். ஏன்னா 430 வருடங்களாக அந்த அடிமைத்தனத்திலேயே இருக்கிறாங்க, அடிமைகளாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது, உலகம் தெரியாது. போக, வைக்கோல் எடுக்க, சமைக்க, திரும்ப அடுத்த நாள் காலையில் வேலைக்கு போக, அடிமையாக அடி வாங்க, திரும்ப வீட்டுக்கு வர, நிம்மதியான ஒரு வாழ்க்கைன்றது அந்த ஜனங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்போது தேவன் இந்த மோசேயை அனுப்புகிறார். அப்போ மோசே அவங்களுக்கு ஒரு மாபெரும் தலைவன், ஒரு இரட்சகன், ஒரு பாதுகாவலன், எல்லாமே அவர் தான். இப்போ அந்த மோசே மரிக்க போகிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அந்த நிலைமையை. எல்லாத்துக்கும் எல்லாமாக இருக்கிற மோசே மரிக்கும் போது எப்படி இருக்கும் அந்த ஜனங்களுக்கு? யோசிச்சு பாருங்கள். மோசே இல்லைன்னா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்தின் கையிலிருந்து விடுதலை ஆக்கிட்டு ஒவ்வொரு தேவைகளையும் தேவன் மோசே மூலமாக தான் சந்திக்கிறார். இந்த ஜனங்களுக்கு தெரிந்ததெல்லாம் தேவன் கிடையாது, இந்த ஜனங்களுக்கு தெரிந்ததெல்லாம் மோசே தான்.
தண்ணி இல்லையா மோசே, சாப்பாடு இல்லையா மோசே, யுத்தத்தில் ஜெயிக்கணுமா மோசே. இதெல்லாம் யாத்திராகமம் 15, 16, 17வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கலாம். 17வது அதிகாரத்தில் ஜெயிக்கணுமா, அதுக்கும் மோசே தான். ஆலோசனை வேணுமா, 18வது அதிகாரம், அதுக்கும் மோசே தான். இறைச்சி வேணுமா, அதுக்கும் மோசே தான். ஜீவன் தப்பணுமா, அதுக்கும் மோசே தான் போய் ஜெபிக்கணும் கர்த்தர் இடத்துல. அப்போது எல்லாவற்றிற்கும் மோசேவை தான் அவங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாங்க. எந்த பதில் வேணும்னாலும் அதற்கு மோசேட்ட தான் ஓடுகிறாங்க. இப்போ அப்பேற்பட்ட ஒரு தலைவன் மரிக்க போகிறான், சாகும் கடைசி தருவாயில் நிற்கிறான். இப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இது வரைக்கும் எங்களை அற்புதமாக வழி நடத்தி கொண்டு வந்த மோசே சாக போகிறாரு, இனிமேல் எங்களை யார் வழி நடத்துவா, இனி எங்களை யார் பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசில் ஓடுது. நம்ம வாழ்க்கையில் கூட அநேக நேரங்களில் இந்த மாதிரி ஒரு பாதைகளில் நம்ம போகிறோம் இல்லையா? எல்லாரும் ஒரு சமயத்தில் கைவிடுகிறாங்க, நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் போயிட்டு இருந்தீங்கன்னா மோசே அன்னைக்கு அந்த ஜனங்கள்கிட்ட சொன்னதை இன்றைக்கு நான் வேதத்திலேருந்து நான் வாசிக்கிறேன். என்ன சொல்கிறான்? அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம். அநாதி தேவன் அப்படின்னு சொல்லலை, அநாதி தேவனும் அப்படின்னு சொல்லலை, அநாதி தேவனே. அதாவது ஒரு ஆள் மட்டும்தான், மோசேவோ அதுக்கப்புறம் வர யோசுவாவோ இல்லை எவனோ கிடையாது, அநாதி தேவன் மாத்திரம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவருடைய நித்திய புயங்கள், his everlasting arms, அவருடைய கரங்கள் தான் நமக்கு ஆதாரமாக. இன்றைக்கி நம்ம என்ன யோசிக்கிறோம்? சித்தப்பாவுடைய கரங்கள் ஆதாரம், மாமாவனுடைய கரங்கள் ஆதாரம், ரிலேஷன்ஸை அவங்க கரங்களை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏதோ ஒரு உதவி தேவை அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட போய் கையை நீட்டுக்கிறோம். இதை யோசிக்கிறோமா? மோசே சொல்கிறான், his everlasting arms, அவருடைய நித்திய புயங்கள், அது நம்முடைய ஆதாரம். மனுஷன்கிட்ட போய் நான் இப்படி கையை நீட்ட போகிறதில்ல, தேவன்கிட்ட போய் இப்படி நீட்ட போகிறேன். ஏன்னா அவருடைய கரங்கள், அவருடைய நித்திய புயங்கள், அதுதான் என்னுடைய ஆதாரம். ஆமாம், நிச்சயமாக நமக்கு அநேக மனிதர்கள் மூலமாக உதவிகள் வருகிறது. ஆனால் நம்முடைய உதவியின் ஆதாரம் யாருன்னா கர்த்தர் தான். கர்த்தர் அந்த மனுஷனை அனுப்பலைன்னா எங்கேருந்து நமக்கு உதவி வரப்போகுது? அப்போது நம்ம ரிசோர்ஸஸ் பின்னாடி போகிறதில்ல, ரிசோர்ஸஸை பார்த்து அது பின்னாடி தொங்கிட்டு அவங்களையே பெரிய ஆளாக வச்சுட்டு அவங்கள நம்பி நம்ம இருக்கிறதில்ல. Source, yes, we have many resources, but there is only one source, that is God. அவர் தான் நம்முடைய ஆதாரம். ஆதாரம் நீர்தானையா. அப்போ மோசே அவரை காமிக்கிறான். இவங்கெல்லாம் இன்றைக்கி அவரை பெருசாக நினைக்கும் போது அவர் தேவனை காமிச்சிட்டு போகிறார்.
பாருங்க, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அநாதி தேவன், அந்த வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அநாதி தேவன், வெறும் தேவன்னு சொல்லலை, அநாதி தேவன்னு சொல்கிறான். அப்பேற்பட்ட தேவன் உனக்கு அடைக்கலம் அப்படின்னா என்ன சொல்ல வரான்? நான் போயிடுவேன், எனக்கு ஒரு முடிவு உண்டாயிருச்சு, ஆனால் இந்த தேவனை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவர் யார்? அவர் அநாதி தேவன். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அவர் நித்திய நித்திய காலமாக இருக்கிறவர். அவரை பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி அவரை வந்து இந்த ஜனங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. என்னன்னு கேட்டால், அவரை பற்றி பிடிக்க தன்னுடைய கடைசி நிமிடங்களில் அவர்களுக்கு ஆலோசனையாக சொல்லிவிட்டு போகிறார். என்றைக்குமே கடைசியில் சொல்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும் இல்லையா? நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், சாகிற கடைசி தருவாயில் தான் எவ்வளோ சொத்து விபரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சாகிற கடைசி தருவாயில் தான் தன்னுடைய பரம்பரையினுடைய ஒரு மேன்மையை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தி செல்வாங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் மோசே இந்த வார்த்தைகளை சொல்கிறாரு. அப்போ அது எவ்வளோ ரொம்ப முக்கியமான காரியங்கள். எனக்கு முடிவு இருக்குது, அவருக்கு முடிவே இல்லை. அவரை பற்றிக்கொள், நான் போகிறேன், நீ மோசே மோசேன்ட்டு இருக்காத, தேவனை புடி, அனாதி தேவனை புடி. ரிசோர்ஸஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நான் போனால் யோசுவா வருவான், ஆனால் சோர்ஸு அவர் தான், சோர்ஸ் அவர் தான். அவரை பற்றி பிடித்து கொண்டேனா உன் வாழ்க்கையில் எந்த குறைவும் இல்லை. அவர் அடைக்கலமாக இருப்பார், அவர் உனக்கு ஆதாரமாக இருப்பார். எந்த சேதாரமும் வராமல் அவர் பார்த்து கொள்வார். கடைசி மூச்சு வரை அவர் நடத்துவார், கடைசி மூச்சு வரை அவர் நடத்துவார். அப்போது இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்கு நினைப்பூட்டுகிறான். அந்த வார்த்தைகளை வேறு சில தமிழ் மொழிபெயர்ப்புகளில் நான் வாசித்து காமிக்கிறேன். தமிழில் ERV அப்படின்ற ஒரு வேர்ஷன் இருக்குது. அதில் பாருங்கள், தேவன் என்றென்றும் வாழ்கிறார், அவர் உனது பாதுகாப்பான இடம். தேவன் என்றென்றும் வாழ்கிறார். அப்போ அவன் என்ன சொல்ல வரான்? மோசே இன்றோடு மரிக்கப் போகிறான், தேவன் என்றென்றும் வாழ்கிறார். அதை வேணும்னே மோசே இங்கே இன்டென்ஷனலாக உள்ளே திணிக்கிறான். நான் சாக போகிறேன் அப்படின்றத உள்ளே திணிக்கிறான். அவர் என்னென்னைக்கும் இருக்கிறாரு அப்படின்றதையும் உள்ளே திணிக்கிறான். திருவிவிலியமில் நம்ம இப்படி வாசிக்கிறோம், என்றும் உள்ள கடவுளே உனக்கு புகலிடம், என்றும் உள்ள அவரது புயம் உனக்கு அடித்தளம். என்றும் உள்ள, என்றும் உள்ளது அவருடைய அடைக்கலம், என்றும் உள்ளது, அவர் என்றென்றும் இருக்கிறார். அப்போது என்றென்றும் இருக்கிற, என்றென்றும் வாழ்கிற அந்த நித்திய தேவனை, அந்த அனாதி தேவனை இன்னைக்கு நாமளும் அடைக்கலமாக அவருடைய கரங்களை, அவருடைய நித்திய புயங்களை ஆதாரமாக வைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.